நம்ம சத்யாவுக்கும் அர்ஜுனுக்கும் இப்போது கல்யாண ஏற்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடபுடலாக நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்யாண மேடை வரைக்குமே போக ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் சத்யாவோட கல்யாணமும் நடக்குதா இல்லையா அப்படின்றது டவுட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட கல்யாணமும் நடக்குதா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. ஏன்னா சத்யாவோட உண்மைகள், ரகசியங்கள், தேவி யார் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் வந்து கண்டுபிடிச்சிட்டான். அதனால் மிகப்பெரிய பிரச்சனை தான் ஏற்பட போகுதே தவிர நார்மலாக இந்த கல்யாணம் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம அர்ஜுனும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனசுக்குள்ளே கனவு கோட்டையை கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா சத்யாவை ரொம்ப பிடிக்கும், சத்யாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாருமே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சத்யாவுக்கு இந்த கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, தேவியும் அபியும் இன்றைக்கி கல்யாணம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க நினச்ச மாதிரியே நம்ம சத்யாவும் அபியும் வந்து, அதாவது நம்ம அபியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது. ஆனால் அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர கோவப்பட போகிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு ஜோடிக்குமே கல்யாணம் நடந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.